Praise the Lord. உங்களோடு தொடர்ந்து வேதத்தை கற்றுத்தருவதில் சந்தோஷப்படுகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த பெண்ணை குறித்து ரெண்டே ரெண்டு வசனங்கள் தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அன்றைக்கு ஊழியம் செய்த நாட்களில் தன்னுடைய சீஷர்களோடு அநேக வீடுகளை சந்தித்து வந்தார். அன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவின் வீட்டுக்கு செல்கிறார். பேதுரு வீட்டுக்கு செல்லும்போது பேதுருவின் மாமி ஜுரமாய் படுத்திருந்தார் என்று சொல்லி பார்க்குறோம். ஒரு நாள் எங்கள் மகா வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ணேன். அப்போ அவங்க கேரளாவில் இருந்தாங்க. மகா எடுக்கலை, பேரன், சின்ன பேரன் தான் எடுத்தான். அவன் சத்தம் கொஞ்சம் சோகமாக வந்து, என்னடா நல்லா இருக்கியான்னு சொல்லும்போது, மம்மா மம்மி சிக்காக இருக்காங்க, நீ என்ன சாப்பிட்டான்னா ப்ரெட்டு தான் சாப்பிட்டேன்னு சொல்லி சொன்னான். ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இப்போ பெண்கள் படுத்துட்டாங்கன்னா வீட்டில் சமையல் கட்டெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படும். நல்லா சமையல் செய்வதற்கு ஆட்கள் இல்லாமல் போயிடுவாங்க. அல்ல உதவி செய்வதற்கு பேதுருவின் மனைவிக்கு கண்டிப்பாக இந்த அம்மா உதவியாக இருந்திருப்பாங்க இல்லையா? இப்போ இதில் பேதுருவின் மாமி ஜுரமாக இருக்கிறதாக மத்தேயு 8ஆம் அதிகாரம் 14 வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். பலவீனமாக படுத்திருக்கிறாங்க. அப்போ அவர் அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். இதில் மூன்று காரியங்கள் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். முதல், அவள் வியாதியாயிருந்தாள், ஜுரமாய் படுக்கையில் படுத்திருக்கிறதாக நம்ம பார்க்குறோம். பலவீனமாக இருக்கிறார், ஒரு உதவியும் செய்ய முடியாத விதத்தில் ஒத்தாசையாக இல்லாமல் இப்போ ஒருவேளை அந்த குடும்பத்தாருக்கு பாரமாக அவ இருந்திருக்கலாம். ஆனால் அதே வீட்டுக்குள்ள இயேசு வருகிறார். ரெண்டாவது குறிப்பாக அவள் சுகம் பெற்றாள். இயேசு வந்து அவளை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிட்டுன்னு சொல்லி பார்க்குறோம். சுகம் பெற்றவள் என்று சொல்லி பார்க்கணும். மூன்றாவது குறிப்பாக 15ஆம் வசனத்துல என்ன சொல்லிக்கு, அவர் அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று, அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். இயேசு கிறிஸ்து பொதுவாக வரும்போது 12 சீஷரோடு தான் வருவாங்க.
12 ப்ளஸ் இயேசு 13 பேருக்கு சமையல் செய்யணும்னா லேசான. ஆம்பளைங்க கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்கல்ல, குழம்பு கூட்டெல்லாம் சூப்பராக இருந்தால் என்ன கொஞ்சம் வைங்க, என்ன கொஞ்சம் வச்சு தாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போது இந்த 13 ஆண்களுக்கும் உடனே அவள் எழுந்திருந்து, அது மத்தியான வேலையாக இருந்ததுன்னா சோறு கூட்டு குழம்பு எல்லாம் செய்திருக்கணும். மற்ற நேரம் வந்திருந்தால் கூட எப்படியும் வேலை இருக்கும். அவள் எழுந்திருந்து பணிவிடை செய்தான்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நம்மளும் ஒரு வேளை சுகவீனமாக இருந்திருக்கலாம், ஆண்டவர் சுகம் தந்திருக்கிறாங்க. சுகத்தை பெற்ற நாம் ஆண்டவருக்காக எதை செய்கிறோம்? அன்றைக்கு அவள் எழுந்திருந்து உடனே பணிவிடை செய்தான்னு சொல்லி பார்க்குறோம். நான் உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தா என்று சொல்லி ஒரு பாடலில் பாடுறோம் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறோமா? எதையாகலும் எதையாகலும் நான் செய்யணும்னு சொல்லி ஃபாதர் மெட்மான்ஸ் அழகாக ஒரு பாட்டு பாடுவாங்க. நம்ம யோசித்து பார்க்கலாம், ஆண்டவருக்காக எதையாக செய்யணும். ஒரே ஒரு வாழ்க்கை, அதுவும் சீக்கிரமாய் கடந்து போகிற வாழ்க்கை. தேவனுக்காக செய்வது மாத்திரமே நிலைத்திருக்கும். ஒரு உண்மையாய் நடந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது தெலுங்கானா பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு குடும்பம், அப்பா இறந்து போயிட்டாங்க, அம்மாவும் மகளும் இருக்காங்க. இந்த மகளுக்கு அதனால அப்பா இல்லாதனால ஒரு கண்டிப்புங்கிறது விருப்பம் இல்லாமல் போச்சு. அம்மா எவ்வளவோ சொல்லுவாங்க, கிறிஸ்தவ குடும்பம். ஆனால் அவள் அதெல்லாம் தட்டி விட்டு பிந்திய இரவில் வீட்டுக்கு வருவாள். அநேக ஆண்களோடு பழக ஆரம்பித்தா. ஆண்டவர் அவளை அடித்தார். குஷ்டரோகம் அவளுக்கு வந்துடுச்சு. இப்போ அவள் அந்த வீட்டில் தங்க முடியலை, லெப்ரஸி காலனியில் தங்க வேண்டிய சூழ்நிலை. ஒரு முறை அங்கே வந்து ஒரு பெரிய கூட்டம், நம்ம மெரினா பீச்சிலலாம் பெரிய கூட்டங்கள் நடக்கும்ல, அதே போல் ஒரு பெரிய கூட்டம். இப்போ இவளுக்கு ஒரே சந்தோஷம். அங்கே போய் உட்காந்தா நிறைய பிச்சை கேட்டு பிச்சை வாங்கி கொள்ளலாம்னு சொல்லி போய் உட்காந்துட்டா. நிறைய பேர் அவளுக்கு காசு கொடுக்குறாங்க. மற்ற பிச்சைக்காரங்களாம் போயிட்டாங்க. இவ கிறிஸ்தவ பொண்ணுனால சமாதானம் இல்லாதனால அங்கே உட்காந்து செய்தி கேட்டிருந்தா. அங்கே இதே கேள்வி கேட்டாங்க, எனக்காக நீ என்ன செய்கிறாய்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக என்ன செய்கிறாய்? அப்போ அடுத்த நாள்லேருந்து அவள் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்ல, இயேசு நல்லவன் சொல்லும்போது அவள் குஷ்டரோகியாக இருந்தனால அவளை பார்த்தவங்க எல்லாரும் விலகி விலகி போனாங்க. இப்போ அவள் ஆண்டோட்ட கேட்டா, எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லணும்னு சொல்லும்போது ஏசப்பா சொன்னாங்க, நீ ஒரு நல்ல ஒரு டிரான்சிஸ்டர் வாங்கி அதில் வருகிற சுவிசேஷ செய்திகளை, கிறிஸ்தவ செய்திகளை லெப்ரசி காலனியில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்லலாம்னு சொல்லி கையில் நிறைய பிச்சை காசு இருந்து இல்லையா, அதில் ஒரு டிரான்சிஸ்டர் வாங்கி 2 மரங்களுக்கு இடையில நூல் கட்டி கயிறு கட்டி அந்த டிரான்சிஸ்டர் தொங்க விட்டு தன் கையை வச்சு இப்படி பிடிச்சி வாயை வச்சு என்ன செய்வாளாம், அந்த சேனல் பேண்டு திருப்பி தினந்தோறும் காலையில் அந்த கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளை அவள் எல்லாரையும் கேட்க வச்சா. எல்லாரும் வந்து உட்காந்து கேட்பாங்க. ஆண்டோடைய கிருபையினால் அந்த லெப்ரசி காலனியில் அநேக பேர் ஆண்டை ஏற்றுக்கொண்டாங்க.
ஒரு சகோதரி குஷ்டரோகியாக இருந்து அவருடைய குஷ்டம் சரியாகலை, ஆனால் உள்ளத்தின் பாவ குஷ்டம் நீங்கி விட்டது. அவள் சாட்சியாக வாழ்கிறாள். இன்றைக்கி நீங்களும் நானும் நல்ல சுகத்தோடு இருக்கிறோம். ஆண்டவர் தந்த கிருபையினால நம்ம ஏதாகிலும் ஆண்டவருக்காக செய்யணும். செய்வோமா? கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.